அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின் சார், இந்த Channel road அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வாய்க்கால் ரோடு, இதுக்கு வந்து நமக்கு முறைப்படி அனுமதி நமக்கு கிடைக்குமா சார்?
Layout அப்ரூவலை பொறுத்தவரையிலும் வாய்க்கா ரோடு நல்ல கேள்வி. இந்த வாய்க்கா ரோடுங்கிறது வந்து Channel ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு நிலம் உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள் நிலத்தோட முன்பகுதியில் வந்து சேனல் போகும். ஆனால் அது வந்து தார் ரோடாக இருக்கும், இல்லை வந்து மண் ரோடாக இருக்கும், இல்லை வந்து ரேடியல் ரோடு, ஏதாவது ஒரு ஒரு ரோடாக அது அமைஞ்சிருக்கும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியம், அதுக்கு ஓனர் யார், ஓனர் ஆஃப் the property அந்த ரோடுக்கு யார் அப்படின்னா அது பொதுப்பணித்துறை. உங்களுக்கே தெரியும், சேனல்லு வாய்க்கா வந்துருச்சுனாலே அது யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? பொதுப்பணித்துறையோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ பொதுப்பணித்துறையிட்ட போய் நீங்கள் தடையில்லா சான்று வாங்கணும். எப்படி அப்படின்னா, உங்களுடைய நிலத்தை காமிச்சு இந்த மாதிரி நான் மனைப்பிரிவு பிரிக்க போகிறேன் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில், எனக்கு முன்னாடி வர்றது வந்து இந்த ரோடு வர்றது, அந்த சர்வே நம்பரை குறிப்பிட்டு இது உங்களுக்கு சொந்தமாக இருக்குது, அதனால் நீங்கள் எனக்கு தடையில்லா சான்று கொடுங்க, நான் மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்குறதுக்குன்னு அவங்ககிட்ட பொதுப்பணித்துறையிட்ட வந்து தடையில்லா சான்று வாங்குனீங்கன்னா அனுமதி தாராளமாக பெறலாம் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில்.